Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேன்வாஸ் வச்சு எப்படி நெக்லைன் ஃபினிஷ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆல்ரெடி ரெண்டு வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து லைனிங்கில் எப்படி நெக்லைன் ஃபினிஷ் பண்ணுறதும், இன்னொன்று வந்து கேன்வாஸ் வச்சு எப்படி நெக்லைன் ஃபினிஷ் பண்ணுறது ஃபஸ்ட்டு மெத்தடும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோஸ் பார்த்துட்டு வந்து இந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக புரியும். என்ன பண்ணணுன்னா உங்களுக்கு அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிவிட்டு உங்களுக்கு கேன்வாஸ் வந்து எந்த டிசைன் வேணுமோ அந்த டிசைனுக்கு நீங்கள் வந்து கேன்வாஸில் கட் பண்ணிவிட்டு அதை வந்து லைனிங்கில் வச்சு அயன் பண்ணிக்கோங்க. கேன்வாஸில் பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து ஷைனிங்காக இருக்கும், இன்னொரு சைடு வந்து ரஃப்பாக இருக்கும். ஷைனிங்காக இருக்கிறது கிளாத்தை ஒட்டி இருக்கணும், ரஃப்பாக இருக்கிறது மேலே இருக்கணும். இப்போது அயன் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஷைனிங்காக இருக்கிற பீஸ் வந்து கிளாத்தில் வந்து ஸ்டிக்காக ஒட்டிக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து ஷைனிங் பீஸ் வந்து பே கிளாத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். நல்லா அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கேன்வாஸ்லேருந்து வெளியே ஒரு ஹாஃப் இன்ச் விட்டு கட் பண்ணுங்கள் கிளாத்தை. லைனிங் கிளாத் எடுத்துக்கோங்க. அந்த கேன்வாஸ் வச்சு அயன் பண்ணுறது வந்து லைனிங் கிளாத்தில் வந்து அயன் பண்ணிக்கோங்க. ஏன்னா லைனிங் கிளாத் வச்சு அயன் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது டிசைன் வந்து கொஞ்சம் ஈஸியாக பண்ணலாம். நீங்கள் ஏதாவது ஒரிஜினல் மெட்டீரியலில் பண்ணும்போது கொஞ்சம் கரெக்டாக வராது. ஸோ கேன்வாஸ் வச்சு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அந்த ஹாஃப் இன்ச் கிளாத் விட்டுருக்கோல அதை வந்து கேன்வாஸ் மேலே ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அவுட்டர் லேயரில் தான் வந்து ஸ்டிச் பண்ணணும். இன்னர் லேயர் வந்து நம்ம கிளாத்தில் வச்சு மெயின் ஃபேப்ரிக்கில் வச்சு ஸ்டிச் பண்ணணும். டிசைன் வந்து மெயின் ஃபேப்ரிக்கில் வச்சு ஸ்டிச் பண்ணணும். நீங்கள் எந்த மாதிரி டிசைன் வேணாலும் கொடுத்துக்கலாம். நான் வந்து யூனிக் கொடுத்துருக்கேன். எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் வந்து கட் பண்ணிடுங்க. நம்ம கிளாத் வச்சு ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணோம்ல, அதுவும் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா கட் பண்ணிடுங்க. நீங்கள் வந்து எந்த ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் எது ஸ்டிச் பண்ணுறீங்களோ அதை வந்து லைனிங்கும் மெயின் ஃபேப்ரிக்கும் அட்டாச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பின் பண்ணி ராங் சைடில் லைனிங் வச்சு அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நெக்லைன் வந்து ஃபினிஷ் பண்ண முடியும். இந்த மெத்தட் வந்து அந்த மாதிரி தான் வந்து ஃபினிஷ் பண்ண முடியும். நான் லாஸ்ட் மெத்தட் ஒன்று போட்டிருப்பேன். அது வந்து லைனிங்லேயே கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மெயின் ஃபேப்ரிக்கில் வச்சு ஸ்டிச் பண்ணுறது. இது வந்து லைனிங்கும் மெயின் ஃபேப்ரிக்கும் ஃபஸ்ட்டு அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தான் வந்து கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணணும். பாருங்கள், மெயின் ஃபேப்ரிக்கு நான் ஃப்ரண்ட் பார்ட் எடுத்திருக்கேன். லைனிங் வந்து உள்ளே அட்டாச் பண்ணிட்டேன். சென்டர் நாச் வந்து போட்டுக்கோங்க. சென்டர் நாச் போட்டுட்டு சென்டர் நாச் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி கேன்வாஸ் வந்து நல்ல பக்கம் பார்த்து ஃபேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ராங் சைடு வச்சு ஸ்டிச் பண்ணக்கூடாது, நல்ல பக்கத்தில் வச்சு ஸ்டிச் பண்ணணும். நகராமல் இருக்கிறதுக்கு பின் பண்ணுறேன்னா பண்ணிக்கோங்க. நல்லா மெயின் ஃபேப்ரிக்கும் சேர்த்து பின் பண்ணிக்கணும். நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா பின் பண்ணாமல் ஸ்டிச் பண்ணும்போது டிசைன் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒரு சைடு மேலேயும் ஒரு சைடு வந்து இறங்கியும் போயிடும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணல அப்படின்னா சென்டரில் வந்து ஒரு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. மெயின் ஃபேப்ரிக்கும் கேன்வாஸும் சேர்த்தி சென்டரில் மட்டும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
கேன்வாஸ் மேலே ஒரு ஒன் எயித் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. கால் இன்ச்சுக்கு கம்மியாக வந்து ஸ்டிச் பண்ணணும். நீங்கள் கேன்வாஸ் எந்த டிசைனில் வந்து டிசைன் பண்ணி கட் பண்ணியிருக்கீங்களோ அதே டிசைனில் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. டபுள் ஸ்டிச் போடுறேன்னா போட்டுக்கோங்க. நீங்கள் ஃப்ரண்ட் நெக்லைன் ஸ்டிச் பண்ணுறதா இருந்தாலும் சரி, பேக் ஸ்டிச் பண்ணுறதா இருந்தாலும் சேம் மெத்தடு தான். டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. பின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு கிளாத்தை வந்து ஒரு ஹாஃப் இன்ச் விட்டுட்டு கட் பண்ணுங்கள். எப்பவுமே வந்து கேன்வாஸ் கொடுத்து நெக்லைன் ஃபினிஷ் பண்ணும்போது ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும், பார்க்குறக்கு நீட்டாகவும் இருக்கும். நாச்சஸ் பண்ணிவிட்டு டேர்ன் பண்ணிக்கோங்க. நாச்சஸ் பண்ணாமல் டேர்ன் பண்ணோம்னா கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்காது. கேன்வாஸ் மட்டும் டேர்ன் பண்ணி டாப் ஸ்டிச் போட்டுக்கோங்க. கேன்வாஸ் மேலே, மெயின் ஃபேப்ரிக் மேலே இல்லை, கேன்வாஸ் மேலே ஈஸியாக வந்து டேர்ன் பண்ணி கொடுக்கும். அதனால தான் வந்து நம்ம டாப் ஸ்டிச் போட்டு டேர்ன் பண்ணுறோம். டாப் ஸ்டிச் போட்டாச்சு. இப்போ உள்ளே வந்து அப்படியே டேர்ன் பண்ணிக்கோங்க. டேர்ன் பண்ணி நல்லா அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணி ஹெம் பண்ணுறனாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா கேன்வாஸில் வந்து ஒரு ஒன் இன்ச் டிஸ்டன்ஸில் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க ரவுண்டாக. ஸ்டிச் பண்ணுறதை விட ஹெம்மிங் பண்ணுறது கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இப்போ ராங் சைடு வந்து கேன்வாஸ் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிவிட்டு ஹெம் பண்ணுறனா பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா குண்டூசி வச்சு பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். பிகினராக இருக்கீங்க அப்படின்னா, ஏன்னா கரெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி குண்டூசி வச்சு பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒன் இன்ச் டிஸ்டன்ஸில் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. கேன்வாஸும் மெயின் ஃபேப்ரிக்கும் சேர்த்து அப்படியே ஒரு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஷேப் கொடுத்துருக்கீங்களோ அதே ஷேப்பில் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
ஸ்டிச் பண்ணிவிட்டு பின்னை வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். இது வந்து ஒரு மெத்தடு. கேன்வாஸில் வந்து ரெண்டு மெத்தட் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் நெக்லைன் வந்து ஃபினிஷ் பண்ணுறது. பாருங்கள், ஸ்டிச் பண்ணியாச்சு. நான் போடுற வீடியோஸில் கண்டிப்பாக பிகினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பபாய்.